பச்சோந்திகளுக்கு தமிழகத்தில் இடமில்லை, ஓட ஓட மக்கள் விரட்டி அடிப்பார்கள் என அதிமுக பாஜகவிற்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பதிலடி கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், திமுக தான் CONGRESS மிரட்டலுக்கு பணிந்தது, அதிமுக பாஜக கூட்டணி மகிழ்ச்சியோடு அமைத்திருக்கிறது என பேசியிருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினாலு வரை CONGRESS கூட்டணியில் அங்கம் வகித்த போது தமிழ்நாட்டிற்கு திமுக கொண்டு வந்த திட்டங்கள் ஏராளம். பாஜகவுக்கு சேவை செய்யவே நேரமில்லாத பழனிசாமிக்கு திமுக கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் எப்படி நினைவுக்கு வரும்? தமிழ் செம்மொழி பிரகடனம், மிகப்பெரிய போக்குவரத்து மேம்பாலங்கள், சேலத்தில் புதிய ரயில்வே மண்டலம், தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ ஆய்வு மையம், சேலம் அரசினர் மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவக் கல்லூரியாக மேம்பாடு, திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம், கடல்சார் தேசிய பல்கலைக்கழகம், இந்தியாவிலேயே முதல் முறையாக வளர்ந்த நாடுகளுக்கு இணையான த்ரீ ஜி தகவல் தொழில்நுட்ப திட்டம், ஐம்பது காசு செலவில் இந்தியா முழுவதும் தொலைபேசியில் பேசும் வசதி, நெசவாளர் சமுதாயத்தினர் நலனுக்காக சென்பாட் வரி நீக்கம், பொடா சத்தம் சட்டம் ரத்து என பத்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் பல திட்டங்களை திமுக கொண்டு வந்தது. இரண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் சேது சமுத்திர திட்டம் கொண்டு வரப்பட்டு பாதி பணிகள் முடிந்த நிலையில் MODI அரசு கிடப்பில் போட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் சென்னை துறைமுகம் மதுரவாயல் இடையே பறக்கும் சாலை திட்டம் தொடங்கப்பட்டது. ஜெயலலிதா ஆட்சியில் முடக்கப்பட்ட அந்த திட்டத்தை MK.STALIN அரசு அமைந்த பிறகு புது வடிவத்தை உருவாக்கி நிறைவேற்ற முயற்சிகள் எடுத்து பணிகள் நடந்து வருகிறது. மன்மோகன் சிங் ஆட்சிக்கு முன்பு வி பி சிங் ஆட்சியில் திமுக அங்கம் வகித்த போது கலைஞர் வற்புறுத்தியதால் மண்டல் பரிந்துரை ஏற்கப்பட்டு மத்திய அரசின் வேலை வாய்ப்புகளில் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கிடைத்தது. காவிரி நதிநீர் பிரச்சினைக்கு நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. சென்னை விமான நிலையத்தின் பன்னாட்டு முனையத்திற்கு அண்ணா பெயரும் உள்நாட்டு முனையத்திற்கு காமராஜர் பெயரும் சூட்டப்பட்டது. பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியிலிருந்து என்ன செய்தார், எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தார் என பட்டியல் போட முடியுமா? மாறாக தமிழ்நாட்டுக்கு துரோகங்களை தான் EDAPADI PALANISAMY செய்தார். ராஜ்பவனில் அடிமைப்பட்டு கிடந்தது பழனிசாமி அரசு. ஆளுநர்கள் வித்யாசாகர் ராவ், பன்வாரிலால் புரோஹித் ஆகியோருக்கு சேவகம் செய்து மாநில உரிமையை பறிகொடுத்தவர். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், உதய் மின் திட்டம், நீட் ஆகியவற்றை ஜெயலலிதா தீரத்தோடு எதிர்த்தார். அதையெல்லாம் பழனிசாமியோ பயச்சோடு ஆதரித்தார். பிரதமர் MODI ஜெயலலிதாவின் போயஸ் கார்டனுக்கே வந்தார். பழனிசாமி அமித்ஷா வீட்டிலேயே தவம் கிடந்தார். ஒன்றிய அரசின் சென்னை சேலம் இடையே எட்டு வழிச்சாலைக்காக வனங்களையும் வயல்களையும் பலி கொடுக்க தயாரானார். கேஸ், பெட்ரோல், டீசல் விலை உயர்ந்த போதெல்லாம் ஜெயலலிதாவிடமிருந்து கடுமையான அறிக்கை வரும், போராட்டம் நடத்துவார். ஆனால் பாஜகவின் பாதம் தாங்கியான பழனிசாமியிடம் இருந்து ஓர் அறிக்கையாவது வந்ததா? அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தராக கர்நாடகாவைச் சேர்ந்த சூரப்பாவை ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் நியமித்தார். தமிழர்களுக்கு துணைவேந்தர் ஆகும் தகுதி கிடையாது என்று அவமானப்படுத்தி தமிழர்களின் தன்மானம் சீண்டப்பட்ட போது பழனிசாமி எதிர்த்து குரல் கொடுத்தாரா? துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக சட்ட போராட்டம் நடத்தி இந்தியா முழுமைக்கும் அதிகாரம் பெற்று தந்த முதலமைச்சர் MK.STALIN போல சூரப்பா விவகாரத்தில் சூரத்தனம் காட்டினாரா பழனிசாமி?
ஆய்வு என்ற பெயரில் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் தனி ராஜ்யம் நடத்திய போது அவற்றை எதிர்க்கட்சியான திமுக போராட்டங்களை நடத்தியது. ஆனால் முதலமைச்சர் பழனிசாமி எதிர்ப்பு காட்டாமல் பல்லிழித்துக் கொண்டிருந்தார். இப்படி எத்தனை எத்தனை துரோகங்கள் தலைவிக்கு துரோகம் செய்துவிட்டு டெல்லி தலைமைக்கு கட்டுப்படும் கோழை பழனிசாமி மிரட்டல் பற்றியெல்லாம் பேச அருகதை இல்லை. நீட் தேர்வை அனுமதித்து அப்பாவி ஏழை நடுத்தர குடும்பத்து பிள்ளைகளின் மருத்துவ கனவை நாசமாக்கியது, தமிழ்நாட்டிற்கு பாராபட்சமான நிதி பகிர்வு அளிக்கும் ஜிஎஸ்டியை எந்த கேள்வியும் கேட்காமல் அப்படியே ஏற்றுக்கொண்டது, குடியுரிமை சட்டத்தை ஆதரித்து வாக்களித்து முஸ்லிம்களின் முதுகில் குத்தியது, உழவர்களை பாதிக்கும் மூன்று வேளாண் சட்டங்களை ஆதரித்து விவசாயிகளுக்கு துரோகம் செய்தது, மாநில உரிமைகளை பறித்து ஒற்றை ஆட்சியை கொண்டு வர துடிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஆதரவு, கனிம வள சட்ட திருத்த மசோதாவை ஆதரித்து மதுரை அரிட்டாப்பட்டியில் சுரங்க ஏலம் விட காரணமாக இருந்தது என MODI அரசுக்கு துணையாக நின்ற விஷயங்கள் எல்லாம் அதிமுக வரலாற்றின் கருப்பு பக்கங்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு MODI ஆட்சியில் திமுக கூட்டணி எம்பிக்கள் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கேள்விகளை ஐந்தாண்டில் மக்களவையில் எழுப்பினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது விவாதங்களில் பங்கெடுத்தார்கள். ஐம்பத்தி ஒன்பது தனிநபர் மசோதாக்களை கொண்டு வந்தார்கள். மாநில வாரியாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயல்பாட்டில் தமிழ்நாட்டு எம்பிக்கள் ஐந்தாவது இடத்தில் இருந்தார்கள். கட்சிகள் வாரியாக கேள்விகள் எழுப்பியதில் திமுக ஐந்தாவது இடத்தில் இடம்பெற்றது. நாடாளுமன்றத்தில் அதிமுக சாதித்தது என்ன என எடப்பாடி பழனிசாமி புள்ளி விவரம் சொல்லுவாரா? நீட் தேர்வை திரும்ப பெற தொடர் போராட்டம், மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தல், காவிரி மேகதாது பிரச்சனைகளில் தமிழ்நாட்டு உரிமையை விட்டுக் கொடுக்காமல் போராடியது, ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக குரல், ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை ரத்துக்கு எதிர்ப்பு, மூன்று வேளாண்மை சட்டங்களை எதிர்த்தது, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு என தமிழ்நாட்டு உரிமைக்காக திமுக தொடர்ந்து போராடி வருகிறது. இப்படி எதற்கும் குரல் கொடுக்காத எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தின் உரிமைகளுக்கும் தமிழக மக்களின் நலனுக்கும் அயராது போராடி வரும் திமுகவை பற்றி பேச என்ன திராணி இருக்கிறது? தனது குடும்பத்தை காப்பாற்ற MODI அரசின் அதிகார அமைப்புகளுக்கு பயந்து பாஜகவுடன் சேர்ந்து அமலாக்கத்துறை கூட்டணியில்தான் அதிமுக கூட்டணி இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி மகிழ்ச்சியோடு அமைந்திருக்கிறது என்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கூட்டணி அறிவிப்பை அமித்ஷா வெளியிட்ட போது பக்கத்தில் பொம்மையாக அமர்ந்திருந்த எடப்பாடி பழனிசாமி மகிழ்ச்சி பற்றியெல்லாம் பேசுவது வேடிக்கை. கூட்டணி மகிழ்ச்சி அளிக்கிறது என்றால் பட்டாசு வெடித்து கொண்டாட வேண்டியதுதானே, ஏன் செய்யவில்லை? பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை என பேசிய பச்சை பொய் பழனிசாமி எந்த வெட்கமும் இல்லாமல் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு பேசும் வீர வசனங்களை கோமாளியின் உளறல்களாக தான் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கிறார்கள். ஒன்றிய பாஜகவின் காலடியில் தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைத்து தமிழ்நாட்டை சீர்கெடுத்த ஆட்சிதான் அதிமுக பாஜக ஆட்சிகள். இந்த துரோக கூட்டணிக்கு கடந்த தேர்தல்களிலேயே தமிழ்நாட்டு மக்கள் தோற்கடித்து தக்க பதிலடி கொடுத்தார்கள். வரும் சட்டமன்ற தேர்தலிலும் இந்த அடிமை அமலாக்கத்துறை கூட்டணியை மக்கள் ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள். சுயநல பச்சோந்திகளுக்கு தமிழ்நாட்டில் என்றுமே இடமில்லை. பாஜகவின் காலடியில் வீழ்ந்து அடிமை சேவகம் செய்யும் பழனிசாமியின் அரசியல் அத்தியாயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலோடு முடிய போவது உறுதி என்று ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.